நண்பர்களே வணக்கம். கடந்த 12/7/2025 தமிழகத்தில் குரூப் 4 தேர்வு வச்சாங்க. கிட்டத்தட்ட 13,89,738 விண்ணப்பதாரர்கள் அதை அட்டன் பண்ணாங்க. அதில் எடுக்கப்பட்ட கேள்விகள் குறித்த விவாதம் மிக அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அதாவது 10ஆம் வகுப்பு தகுதின்னு அதற்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் 10ஆம் வகுப்பு புத்தகத்துக்குள்ளே அந்த மாதிரியான வார்த்தைகள் இருக்கா, அல்லது அந்த வினாவை எடுத்தவரே அந்த பதிலை எழுதிவிட முடியுமா, அல்லது இப்போ இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள்லாம் அந்த பதிலை எழுதிட முடியுமான்னா நிச்சயமாக எழுத முடியாது. கிட்டத்தட்ட தமிழக அரசாங்கம் TNPSC போன்ற தேர்வுகளில் சாமானிய குடும்பத்திலிருந்து யாரும் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல மிகுந்த எச்சரிக்கையாக இருக்காங்கங்கிறது தான் தெரிய வருது. அதில் வந்து கடந்த 5 ஆண்டுகளில் அவங்க வச்சிருக்கிற தேர்வுகளில் எடுக்கப்பட்ட வினாக்கள், TNPSCயில் பல்வேறு நிலைகளில் வைக்கப்படக்கூடிய தேர்வுகள் எடுக்கிற வினாக்களை பார்க்கிற பொழுது சாமானிய குடும்பத்திலிருந்து யாரும் வந்துடக்கூடாது. அது ஒரு கேட்டகரி, அது ஒரு category of people only allowed to attend exam and passing exam and get job. So அதுதான் இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு பிரதானமாக பேசப்படுகிறது. அதில் எழுதின 13 லட்சம் பேரும் புலம்புறாங்க. 13 லட்சம் பேருமே அந்த கேள்விகளுக்கு விடை எழுத முடியவில்லை அப்படிங்கிற பொழுது, ஓலைச்சுவடிகளிலிருந்து நான் எடுத்திருக்கிறேன் என்று சொன்னால் ஓலைச்சுவடிகளிலிருந்து உள்ள செய்திகள் பாடப்புத்தகங்களில் இருக்கிறதா, பாடத்திட்டங்களில் இருக்கிறதா என்பதை பார்த்தால் எல்லா விதமான எக்ஸ்ட்ராடினரி அறிவோடு இருக்கவங்க தான் எழுதணும். அப்படின்னா ஒரு குரூப் 4 படிநிலை என்பது ஒரு அலுவலகத்தில் ஒரு அசிஸ்டன்ட் லெவலில் வேலை செய்யக்கூடியது. அதற்கு இவ்வளவு தூரமான ஒரு கடப்பாடுகள், இவ்வளவு தூரமான ஒரு விரிவாக்கமான எல்லையிலிருந்து வினாக்களை தொகுத்து எடுக்கிற பொழுது, இப்போ அதற்கான கால அவகாசத்தில் விண்ணப்பித்த காலத்திலிருந்து தேர்வு எழுதுகிற காலம் வரையில் இருக்கிற காலத்தில் இடைப்பட்ட காலத்தில் குடும்பத்தை விட்டு பிள்ளைகளை விட்டுட்டு வேலையை விட்டுட்டு இதற்காகவே முழு மூச்சாக படித்து கொண்டிருக்கக்கூடிய கிராமப்புற ஏழை சாமானிய பெண்களும் இளைஞர்களும் எப்படி அந்த இடத்துக்கு வர முடியும்? அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த 13,83,728 பேரோ 238 பேரோ இவர்கள் அனைவரும் தமிழக அரசுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். இந்த வாக்கு வங்கி அனைத்தும் நிச்சயமாக சட்டமன்ற தேர்தலிலே மாற்று அணிக்கு பிரதிபலிக்கும். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாய்ப்பாக அமையக்கூடிய நிர்பந்தம். ஏன்னா அதிமுக 2021 எலெக்ஷனில் ஒரு 40 எம்எல்ஏ 42 எம்எல்ஏ தான் இல்லை, இல்லைன்னா ஆட்சிக்கு வந்திருப்பாங்க. அந்த 40 பேருமே தலா 2000 3000 5000 ஓட்டு குறைவில் தான் தோற்று போயிருக்காங்க. அந்த 40 எம்எல்ஏக்கு 2000 3000 வச்சா கூட ரொம்ப ரொம்ப சொற்பமான வாக்கு வங்கி தான். இந்த 13 லட்சத்து குரூப் 4 எழுதினவங்க பூரா கொந்தளிச்சிருக்கிறத பார்த்தா 13 லட்சம் ஓட்டும் கூட மாற்று அணிக்கு புதிய ஆட்சி வருவதற்கான வாய்ப்பாக அமையும். இதை வந்து நீங்கள் தமிழக அரசு தீர ஆய்ந்து பார்த்து இந்த குரூப் 4 வினாத்தாள் எடுத்தவரால் எழுத முடியுமா, எடுத்த கமிட்டியால் அதுக்கு பதில் சொல்ல முடியுமா, இப்போ இருக்கிற உயர் அதிகாரிகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் அதற்கான பதிலை சொல்ல முடியுமா? இப்போ இருக்கிற தமிழ் ப்ரொஃபஸர்ஸுக்கே அதில் பதில் தெரியாதுங்க. மிகப்பெரிய டாக்டரேட் முடித்த மிகப்பெரிய தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு கேட்டால் கூட இம்மிடியேட்டாக ஆன்சர் கொடுக்க முடியாத அளவில் இருக்குது. ஆக இப்படிப்பட்ட ஒரு வினாவை இது போன்ற எதிர்காலத்தில் இப்படி கொண்டு வராமல் புக்குக்குள்ளேனா புக்குக்குள்ளே எடுங்க, புக்குக்குள்ளே இருக்கிற கொஸ்டின் எடுங்க, அதுக்குள்ளே யார் ஹையஸ்ட்டாக மார்க் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வேலையை கொடுங்க, அதில் தப்பே கிடையாது. நீங்கள் வந்து ஒட்டு மொத்தமாக டோட்டலாக புறக்கணிக்கணும், ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட பேர் தான் அதுக்குள்ளே வரணுங்கிறது மாதிரியான செய்திகளை படிப்படியாக செய்யும் பொழுது எதிர்காலத்தில் TNPSC group எழுதுகிற அந்த தேர்வர்களே ஆட்சி மாற்றத்திற்கான வாக்கு வங்கியாக அமைவார்கள். அது இந்த முறை சொல்கிறேன், இந்த 13 லட்சம் ஓட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பக்கம் சாயிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறது. இதுக்காக ஓட்டுக்காக சொல்லலை, இது TNPSC தேர்வில் இன்னார் தான் வரணும், இன்னார் வரக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கான ஒரு திட்டமிடலோடு தான் இப்போ தமிழக அரசாங்கம் சரி, அதில் இருக்கிற குழுவாக இருந்தாலும் கமிட்டியாக இருந்தாலும் இருக்குங்கிறதான் சொல்ல முடியும். ஏன்னா யாரும் இப்போ அவ்வளோ சீக்கிரம் TNPSCயில் யாருமே ஒரு சாதாரண ஏழை குடும்பத்துலேருந்து 1 or 2 யாராவது கேட்டகரியில் கோட்டாவில் வரலாம். ஆனால் பெரிய அளவில் மிகப்பெரிய பின்னணி உள்ளவர்கள், மிகப்பெரிய பண பின்னணி, அதற்கான அகாடமியில் படிக்கிறவங்க இப்போ என்ன ஆகிப்போச்சு தெரியுமா, ஸ்கூலை விட அகாடமி எண்ணிக்கை அதிகமாகிருச்சு. இப்போ அதுக்கு அதை நம்பி படிக்கிறவங்க, அதுக்கு பணத்தை கட்டுறவங்க ஒரு போதை மாதிரி. ஸோ இதில் சாதாரண குடிமக்களுக்கு TNPSC என்பது ஒரு எட்டாக்கனியாகத்தான் இருக்கும் என்பதுதான் எதிர்காலத்தில் நமக்கு வந்து அது கேள்விக்குறியாக இருக்குது. கொஞ்சம் இதில் அரசு கவனம் எடுக்கணும். நன்றி, வணக்கம்.